அனைவருக்கும் வணக்கம். என்னடா அது கண்டென்ட் ரைட்டர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளே காணாமல் போயிட்டான் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்னங்க பண்ணுறது, வழக்கமாக சொல்கிற அதே ஆன்சர் தான். ஆஃபீஸ் ஒர்க்கு பயங்கர ஹெவி ஆயிடுச்சு. ஸோ ஒன்றுமே பெருசாக இதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் நம்ம கண்டென்ட் ரைட்டர் செம கில்லி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன், நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி. இது ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் ஒரு சின்ன குயிக் ரீகேப். இனி நம்ம நிறைய இன்டர்நேஷ்னல் க்ரைம் இன்சிடென்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு நாலஞ்சு வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு டீசெண்டான வியூஸ் வந்திருக்கு. இந்த சமயத்தில் தான் ஏற்கனவே நம்ம சொன்னது போல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது, நீங்கள் ஏன் எல்லார் மாதிரியும் நரேஷன் ஸ்டைலில் போடுறீங்க, நீங்கள் ஏன் இதை நாவல் ஸ்டைலில் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஐடியா நல்லா இருந்தது. நம்ம கண்டென்ட் ரைட்டரோட டிஸ்கஸ் பண்ணேன். அஃப்கோர்ஸ் எங்கள் வீட்டுக்காரம்மாவோட நிறைய டிஸ்கஸ் பண்ணணும். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நாங்கள் இருந்தது என்னமோ மூணு பேர் தான். இருந்தாலும் எங்கள் மூணு பேரில் ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னா, ரியல் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறீங்க, அதை நாவலாக போட்டால் நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு சாரார். இன்னொரு சாரார், அதுதான் நரேஷன் ஸ்டைலில் எல்லாருமே பண்ணுறாங்களே, நம்ம ஏன் புதுசாக வித்தியாசமாக நாவல் ஸ்டைலில் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ எங்கள் மூணு பேருக்குள்ள ரெண்டு பேரோட ஓட்டு ஒரு பக்கமும் ஒருத்தரோட ஓட்டு இன்னொரு பக்கமும் விழுந்தது. யார் எதுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போவே உங்களால் டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, சாம்பிளுக்காக ஒரு முப்பத்தஞ்சு சீரியல் கில்லர்ஸோட கதைகளை நாவல் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணிட்டோம். எஸ், நீங்கள் கேட்டது கரெக்டு தான். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, முப்பத்தஞ்சு கதைகள். அப்புறம் ஏன்டா ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணலன்னு கேட்குறீங்களா? நம்ம கண்டென்ட் ரைட்டர் என்னவோ அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. பட் என்னோட திருப்திக்காக நான் ஒரு முறை அதை ரிவ்யூ பண்ணணும். உங்களுக்கே தெரியும் நான் சுபாவோட மிகப்பெரிய ஃபேன். ஸோ சுபாவோட ஸ்டைல்லே எழுதணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ரிவ்யூ மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டேன். இதுக்கு நடுவில் ஆஃபீஸ் ஒர்க்கு, பர்சனல் ஒர்க்குன்னு லைஃபு பயங்கர பிஸியாக போயிடுச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வீக்கெண்டுக்கு அப்புறம் இந்த வீக்கெண்டு தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன். அந்த அளவுக்கு லைஃபு நம்மளை பிஸியாக வச்சிட்ருக்கு. சரி, இதுக்கு மேலே என் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிங்கில் உட்காந்தாச்சு. முப்பத்தஞ்சு நாவல்களில், நாவல்கள்னு சொல்ல முடியாது, ஒரு இருபது நிமிஷம் கண்டென்ட்டு. ஸோ ஒரு குறு நாவல்னு சொல்லிக்கலாமா? அந்த குறு நாவலில் ஐந்து நாவல்களை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டேன், ரெடி ஃபார் ரெக்கார்டிங். அதில் முதல் நாவல் தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறது. இந்த வீக்கெண்டில் மீதி இருக்கிற நாலு நாவலையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மீதி இருக்கிற நாவல்ஸை ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் மூன்று நாட்கள் வீடியோ வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் பிளான் பண்ணுறோம், பட் எக்ஸிக்யூஷன் பார்க்கலாம். இந்த முறை கரெக்டாக வரும்னு நம்புகிறேன். ஆல்ரைட், இப்போது ப்ரெசன்டேஷன் ஃபார்மேட் ரியலி குவிக்லி. ஆரம்பத்தில் இந்த கதையை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஹுக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது நரேஷன் ஸ்டைலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கதை முழுக்க முழுக்க நாவல் ஸ்டைலுக்கு மாறிடும். கேட்டுட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க ஆரம்பிக்கலாம்.
முப்பது வருஷம், பத்து கொ*லை*கள், ஒரே ஒரு பேர், ஒரு நகரத்தையே நடுங்க வச்ச மூணு எழுத்துக்கள். வீட்டுக்குள்ள புகுந்து குடும்பம் குடும்பமாக கொலை பண்ண ஒரு மர்ம மனுஷன். அவன் யாருன்னு போலீஸுக்கு எந்த க்ளூவுமே கிடைக்கல. ஆனால் அந்த சைக்கோ கில்லர் போலீஸையும் மீடியாவையும் கிண்டல் பண்ணி லெட்டர் மேலே லெட்டர் அனுப்புனான். திடீர்னு ஒரு நாள் அவன் அனுப்பின லெட்டர்ஸ் எல்லாம் நின்று போச்சு. வருஷங்கள் ஓடிச்சு, எல்லாரும் அவனை கிட்டத்தட்ட மறந்துட்டாங்க. இந்த இன்ட்ரடக்ஷனை கேட்டோடனே ஓடிச்சு, எல்லாரும் அவனை கிட்டத்தட்ட மறந்துட்டாங்க. இந்த இன்ட்ரடக்ஷனை கேட்டோடனே உங்களுக்கு போர்த்தொழில் படம் ஞாபகத்துக்கு வருதில்ல? எனக்கும் வந்தது. சரி வாங்க நம்ம இன்ட்ரோவை கண்டினியூ பண்ணுவோம். என்ன பேசிகிட்டு இருந்தோம்? ரைட், பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரே ஒரு மெசேஜ் அனுப்புனான். ஒரு சின்ன டெக்னாலஜிக்கல் தப்பு, சின்ன ஆணவம். அந்த ஒரு தப்பு, நல்ல வேளை அந்த தப்பு பண்ணான். முப்பது வருஷனா யாருமே தெரியாமல் இருந்த அந்த அமெரிக்காவோட மோஸ்ட் வாண்டட் கிரிமினலை எப்படி காட்டி கொடுத்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, போலீஸுக்கே தண்ணி காட்டின அந்த சைக்கோ கில்லரை பற்றி நம்ப முடியாத உண்மை கதையை ஆரம்பிக்கலாம். Let's go. அது ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அமெரிக்காவின் கான்சாஸ் மாகாணத்தில் உள்ள விசித்தா நகரத்தின் குளிர்காத்தில் உள்ள விசித்தா நகரத்தின் குளிர்காற்று ஊசி குத்துவது போல முகத்தில் அறைந்தது. தெருவிளக்கின் மங்கிய மஞ்சள் ஒளி சாலையின் மீது உறைந்திருந்த பனிக்கட்டிகளில் பட்டு தெரித்தது. எட்ஜ்மோர் தெருவின் விளக்குகள் ஒவ்வொன்றாக அணைய ஆரம்பித்தன. எட்நூத்து மூன்று எண் ஜோசப் ஒட்டேரா வீட்டின் முன் அந்த நிழல் அசைந்தது. அவன் விட்ட மூச்சுக்காற்று வெண்புகையாக மாறி காற்றில் கரைந்தது. அவனது கண்கள் சிமிட்டவில்லை. அவனது கண்கள் அந்த வீட்டின் ஜன்னல்களை ஒரு வேட்டைக்காரனின் கவனத்தோடு அளந்தன. அவனது கையுறை அணிந்த விரல்கள் தன் ஜாக்கெட்டுக்குள் இருந்த பூட்டை திறக்கும் கருவியை தொட்டன. அவன் கதவை நோக்கி நடந்தபோது அவனது காலடியில் புற்கள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. கதவின் அருகே நின்றான். ஒரு நொடி, இரண்டு நொடி. காதுகளை கூர்மையாக்கினான். பின்னர் ஒரு சின்ன திருப்திகரமான கிளிக் என்ற சத்தம். பூட்டு திறந்துவிட்டது. கதவு ஒரு பெருமூச்சு விடுவது போல மெதுவாகத் திறந்தது. அவன் உள்ளே நுழைந்தான். உள்ளே அமைதி. ஒரு அழகான குடும்பம் அங்கே வசிப்பதற்கான எல்லாம் இருந்தது. இரவு சமைத்த உணவின் மணம் காற்றில் இன்னமும் மிச்சமிருந்தது. அவனது கால்கள் தரைவிரிப்பில் சத்தமே இல்லாமல் மிதந்து சென்றன. அவனது முதல் இலக்கு அந்த சுவரில் இருந்த டெலிஃபோன். டெலிஃபோன் வயரை கத்தரிக்கோலால் வெட்டினான். இனி இந்த வீட்டிலிருந்து எந்த உதவியும் வெளியே போகாது. திருப்தியுடன் தலையசைத்தான். மாஸ்டர் பெட்ரூமை நோக்கி நடக்க ஆரம்பித்தான்.
அந்த அறையில் ஜோசப் ஒட்டேரோ மற்றும் அவரது மனைவி ஜூலியா ஒட்டேரோ அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அவன் மெதுவாக அறைக்குள் நுழைந்தான். அவனது நிழல் சுவரில் ஒரு பூதம் போல நின்றது. எதையோ உணர்ந்தவராக திடீரென ஜோசப் கண் விழித்தார். கண்ட காட்சியை உணர்ந்து எழுவதற்குள் வந்தவன் அவர் மேல் பாய்ந்திருந்தான். அடுத்த சில நிமிடங்கள் அந்த அறையில் ஒரு மெல்லிய முனகல் சத்தம் மட்டுமே கேட்டது. வந்தவனின் பலத்தின் முன்னால் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஜோசப், ஜூலி இருவரும் கட்டிலில் கட்டப்பட்டிருந்தார்கள். அவர்களின் வாயில் துணி வைக்கப்பட்டிருந்தது. அவர்களின் கண்களில் தெரிந்த பயம் வந்தவனுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை கொடுத்தது. அடுத்து அவன் குழந்தைகளின் அறைக்குச் சென்றான். வேண்டாம் என தம்பதிகள் கதறினர். அவன் கொஞ்சமும் கண்டுகொள்ளவில்லை. ஒன்பதே வயதான ஜோசப் ஜூனியர் மற்றும் பதினோரு வயது ஜோசபின் அங்கே உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களும் எழுப்பப்பட்டு பெற்றோரின் அறைக்கு இழுத்து வரப்பட்டனர். குழந்தைகளின் அழுகையும் கெஞ்சலும் அந்த வீட்டின் சுவர்களில் மோதி திரும்பியது. வந்தவன் ஜோசப் ஜூனியரை ஒரு பிளாஸ்டிக் பையின் மூலம் மூச்சை நிறுத்தினான். பிறகு ஜோசப் ஒட்டேரோவிடம் சென்றான். அவரது தலையிலும் முன்பைப் போலவே பிளாஸ்டிக் பையை கட்டி இறுக்கினான். ஜோசப் மூச்சுக்காக போராடினார். அவரது உயிர் பிரியும் கடைசி நொடியில் அந்த பையை கிழித்து ஒரு ஓட்டை போட்டான். ஆனால் அது சில நொடிகள் மட்டுமே. அவன் மீண்டும் ஒரு பையை கொண்டு வந்து இந்த முறை அவரது மூச்சை நிற்கும் வரை காத்திருந்தான். ஜூலியின் உயிரும் அதே போல பறிக்கப்பட்டது. கடைசியாக பதினோரு வயது ஜோசபின் மட்டும் உயிரோடு இருந்தாள். அவளை இழுத்துச் செல்ல ஆரம்பித்தான். அவளது பாதங்கள் மரப்படிகளில் உராய்ந்து அவர்களது வீட்டின் அடித்தளத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டன. கதவு திறந்ததும் பேஸ்மெண்ட்டுக்கே உரித்தான ஈரமான மண் வாசனையும் பழைய பூஞ்சையின் வாசனையும் அவள் முகத்தில் அறைந்தது. அந்தச் சிறுமியின் உடல் ஒரு நொடி நடுங்கியது. அவளது பாதங்கள் ஈரமாக இருந்த சிமெண்ட் தரையை தொட்டது. அவளுக்கு மேலும் பயம் பரவியது. அந்த இருளில் எங்கோ ஒரு மூலையிலிருந்து நீர் சொட்டும் சத்தம் மட்டும் சீராக கேட்டது. அவள் கண்கள் அந்த இருளுக்கு பழக முயன்றன. அவளது தொண்டையிலிருந்து வார்த்தைகள் வர மறுத்தன. என்ன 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 பண்ண போறீங்க? தீனமாக அலறினாள். அவன் அவள் பக்கம் திரும்பினான். அந்த இருட்டிலும் அவனது உதடுகளில் விரிந்த கோரப் புன்னகை தெரிந்தது. அவனது குரல் ஒரு ரகசியம் சொல்வது போல ஒலித்தது. கவலைப்படாதீர், நீயும் உன் குடும்பத்தோட சொர்க்கத்துக்கு போக போற. அவனது கைகள் அவளது கழுத்தை நெருக்கின. காற்றில் கடைசி துளிக்காக அவளது நுரையீரல் ஏங்கியது. பின்னர் ஒரு சின்ன உலர்ந்த குச்சி முறிவது போல ஒரு கூர்மையான சத்தம். டக்! சத்தம் நின்றது. அழுகை நின்றது. சுவாசம் நின்றது. அந்த வீட்டில் நீர் சொட்டும் சத்தம் மட்டுமே இப்போது தெளிவாக கேட்டது. அவன் நிதானமாக தனது ஜாக்கெட் காலரை சரி செய்தான். கதவை திறந்து குளிர்காற்றுக்குள் மீண்டும் மறைந்தான்.
அடுத்த நாள் மதியம் ஒட்டேரோ குடும்பத்தின் மூத்த மகன் வெளியூர் சென்றிருந்த சார்லியின் மஞ்சள் நிற பள்ளிப் பேருந்து தெருமுனையில் திரும்பியதும் அவன் வீட்டை நெருங்கிய போது ஏதோ ஒன்று சரியில்லை என்று அவனது உள்ளுணர்வு சொல்லியது. முன்கதவு அது லேசாக திறந்திருந்தது. அம்மா, கூப்பிட்டான். அவனது குரல் அந்த தெருவின் அமைதியில் கரைந்து போனது. பதிலில்லை. கதவை மெதுவாக தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். காற்றில் ஒரு விசித்திரமான நெடி குமட்டிக் கொண்டு வந்தது. அவனது கண்கள் அந்த மங்கிய வெளிச்சத்திற்கு பழகிய போது அவனது கால்கள் தரையோடு உறைந்தன. அவனது பார்வை லிவிங் ரூமை சுற்றி வந்தது. அவனது உலகம் ஒரு நொடியில் தலைகீழாகச் சாய்ந்தது. வெக்கித்துப் போனான். ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. சில நிமிடங்களில் தகவல்கள் பறந்தன. விசிட்டா நகர போலீஸ் துறையின் ரேடியோவில் ஒரு குரல் ஒலித்தது. எல்லா யூனிட்டுக்கும் அவசர தகவல். எட்ஜ்மோர் தெருவில் ஒரு சம்பவம். அடுத்த நொடி சைரன்களின் கூக்குரல் நகரத்தின் அமைதியை கிழித்தது. எட்ஜ்மோர் தெருவில் வீடுகளின் ஜன்னல். அடுத்த நொடி சைரன்களின் கூக்குரல் நகரத்தின் அமைதியை கிழித்தது. எட்ஜ்மோர் தெருவில் வீடுகளின் ஜன்னல் திரைகள் மெதுவாக விலகின. சிவப்பு மற்றும் நீல விளக்குகள் வீடுகளின் சுவர்களில் இரத்தமும் நீலமும் கலந்த கோலங்கள் வரைந்தன. மக்கள் தங்கள் வீட்டு வாசலில் குளிரை பொருட்படுத்தாமல் போர்வைகளை இறுக்கப் பொத்திக் கொண்டு நின்றார்கள். யாரும் யாரோடும் பேசவில்லை. கண்கள் மட்டும் அந்த எட்நூத்தி மூணாம் எண் வீட்டை வெறித்துப் பார்த்தன. ஒரு போலீஸ் அதிகாரி மஞ்சள் நிற டேப்பை பிரித்தார். அந்த டேப் அந்த வீட்டைச் சுற்றி ஒரு கோட்டைச் சுவரை உயர்த்தியது. புலனாய்வு பிரிவின் தலைவர் டிடெக்டிவ் லேண்ட்வர் தனது காரின் கதவை சத்தமின்றி மூடினார். அவர் விட்ட மூச்சுக்காற்று குளிரில் வெண்புகையாக வெளியேறியது. அவரது தாடை இறுகியிருந்தது. வீட்டின் திறந்த கதவு வழியாக பார்த்தபோது ஃபாரன்சிக் நிபுணர்கள் ஒவ்வொரு இன்ச்சையும் ஸ்கேன் செய்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்களின் கேமராக்களிலிருந்து வெளிப்பட்ட ஃபிளாஷ் வெளிச்சம் அந்த இருண்ட அறையை நொடிப்பொழுதில் பிரகாசமாக்கி அங்கு நடந்த கொடூரத்தை அப்பட்டமாக காட்டியது. அவர்கள் தரையில் சிந்தியிருந்த ஒவ்வொரு இரத்தத் துளியையும், ஒவ்வொரு முடியிழையையும், ஒவ்வொரு கைரேகையையும் ஆவணப்படுத்தினர். தரையில் கிடந்த அறுக்கப்பட்ட டெலிபோன் வயரை ஒரு அதிகாரி புகைப்படம் எடுத்தார். கதவு உடைக்கப்படவில்லை. ஜன்னல்கள் சேதப்படுத்தப்படவில்லை. கொலையாளி மிக நிதானமாக திட்டமிட்டு உள்ளே வந்திருக்கிறான். இது ஒரு ஆத்திரத்தில் நடந்த கொலை அல்ல, வேட்டை. டிடெக்டிவ் லேண்ட்வேர் ஒவ்வொரு அறையாக பார்த்தார். சுவரில் மாட்டியிருந்த ஒட்டேரோ குடும்பத்தின் சிரித்த முகங்கள் கொண்ட புகைப்படம் அவரை ஒரு கணம் உலுக்கியது. அந்த புகைப்படத்தில் இருந்த சந்தோஷம் இப்போது அந்த வீட்டில் இல்லை. விசாரணை தொடங்கியது. நாட்கள் வாரங்கள் ஆனது.
போலீஸ் நூற்றுக்கணக்கான பேரை விசாரித்தனர். எந்த துப்பும் கிடைக்கவில்லை. கொலையாளி ஒரு நிழலைப் போல வந்து நிழலைப் போல மறைந்து விட்டான். விச்சிட்டா நகரம் இப்போது பயத்தில். எட்டு மாதங்கள் கடந்திருந்தது. அன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. விச்சிட்டா பொது நூலகத்தில் ஒரு ஊழியர் புத்தகங்களை அடுக்கிக் கொண்டிருந்தார். அப்போது இன்ஜினியரிங் தொடர்பான ஒரு புத்தகத்திற்குள் ஒரு கடிதம் மடித்து வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். அவர் அதை எடுத்து பிரித்தார். அதிலிருந்த வார்த்தைகள் அவரை உறைய வைத்தன. அந்த கடிதம் உடனடியாக போலீஸ் துறைக்கு அனுப்பப்பட்டது. டிடெக்டிவ் லாண்ட்வேர் மற்றும் அவரது குடும்பத்தினர் அந்த கடிதத்தை படித்தபோது அவர்களின் நாடித் துடிப்பு எகிரியது. அந்த கடிதத்தில் ஒட்டேரோ குடும்பத்தை நான் தான் கொன்றேன் என எழுதப்பட்டிருந்தது. கொலை நடந்த விதம், போலீசாருக்கு மட்டுமே தெரிந்த சில நுணுக்கமான விஷயங்கள் என பல அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எழுதியது நிச்சயம் கொலைகாரன்தான் என்பதை அது உறுதி செய்தது. அந்த கையெழுத்து கோணல் கோணலதை அது உறுதி செய்தது. அந்த கையெழுத்து கோணல் கோணலாக ஒரு குழந்தை எழுதியது போல இருந்தது. ஆனால் அதிலிருந்த வார்த்தைகளில் கொடூரமும் ஆணவமும் நிறைந்திருந்தது. அவன் தனக்குத்தானே ஒரு பெயர் சுட்டிக் கொண்டிருந்தான். B T K. B bind பிணை, டி டார்ச்சர் சித்திரவதை செய், கே கில் கொல். விசாரணை அறையில் இருந்த குழல் விளக்கில் காற்றில் பல மணி நேர பழைய கசப்பான காஃபியின் வாசனையும் காகிதங்களின் வாசனையும் கலந்திருந்தது. பெரிய காக்போர்டில் ஒட்டேரோ குடும்பத்தின் சிரித்த முகங்கள் அவர்களின் சந்தோஷமான கடந்த காலத்திற்கு சாட்சியாக நின்றன. அதற்கு பக்கத்திலேயே அவர்கள் அவர்கள் அதற்கு பக்கத்திலேயே அவர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட புகைப்படங்கள். இப்போது அந்த படங்களின் நடுவில் ஒரு பிளாஸ்டிக் உரையில் பாதுகாக்கப்பட்ட ஒரு ஒற்றை காகிதம். அந்த ஆணவமான கடிதம். அந்த இளம் அதிகாரி பெருமூச்சு விட்டான். அவன் லேண்ட்வேர் பக்கம் திரும்பி சோர்வும் கோபமும் கலந்த குரலில் பேசினான். சார், இந்த லெட்டரில் எந்த க்ளூவும் இல்லை. ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்படுறான். டிடெக்டிவ் லேண்ட்வேர் பதிலளிக்கவில்லை. அவரது கண்கள் அந்த கடிதத்தின் கோணல் கோணலான குழந்தைத்தனமான கையெழுத்தை விட்டு நகரவில்லை. அவரது மேஜையிலிருந்து ஆறிப்போன காஃபியை எடுத்து ஒரு மிடறு குடித்தார். அந்த கசப்பு அவரது முகத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. தாடைகள் இறுகியது. ஒரு விஷயம் தெளிவா புரியுது என்று அவரது குரல் அமைதியாக ஆனால் உறுதியாக ஒலித்தது.
அவனுக்கு புகழ் வெளிச்சம் தேவைப்படுது. இந்த உலகத்துக்கு அவன் யாருன்னு சொல்ல துடிக்கிறான். அவர் அந்த கடிதத்தை விரித்து பார்த்தார். எந்த மாதிரி ஆளுங்க எப்பவுமே ஒரு தப்பு பண்ணுவானுங்க. ஒரு சின்ன முட்டாள்தனமான தப்பு. அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருந்ததாகணும். இந்த நிழலுக்கு ஒரு முகம் இருக்கு. நாம் அதை கண்டுபிடிச்சே தீருவோம். மேஜையின் மீது வைக்கப்பட்டிருந்த விச்சிட்டா நகரத்தின் வரைபடத்தில் எட்ஜ்மோர் தெருவை ஒரு சிகப்பு நிற ஊசியால் குத்தினார். அந்த ஊசி காக்போர்டில் மெதுவாக இறங்கியது. வேட்டைக்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள். போலீஸ் பட்டாளமே விச்சிட்டா நகரம் முழுவதும் அந்த நிழலை தேடி அலைந்து கொண்டிருக்க, அந்த நிழல் பட்டப்பகலில் அனைவரின் மத்தியிலும் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அவன் டென்னிஸ் ராடர். வெளியுலகுக்கு டென்னிஸ் ராடர் ஒரு மிகச் சாதாரணமான மனிதன். அவன் ஏடிடி செக்யூரிட்டி நிறுவனத்தில் வேலை செய்து வேலை செய்து வந்தான். அந்த நிறுவனத்தின் வேலை வீடுகளுக்கு பாதுகாப்பு அமைப்புகளை நிறுவுவது. அங்குதான் அவன் வேலை செய்து வந்தான். என்ன ஒரு முரண்பாடு! அவன் ஒரு குடும்பஸ்தன். அவனுக்கு மனைவி, இரண்டு குழந்தைகள். அக்கம் பக்கத்தினரிடம் சிரித்து பேசுவான். தன் வீட்டின் புல்வெளியை நேர்த்தியாக வெட்டி பராமரிப்பான். ஞாயிற்றுக்கிழமைகளில் கிரைஸ்ட் லூத்தரன் சர்ச் முன்வரிசையில் அவனை பார்க்கலாம். அவனே அந்த சர்ச்சின் தலைவர். அவனது குரல் பைபிள் வாசகங்களை கம்பீரமாக ஒலிக்கும். குழந்தைகளின் தலையை வருடி ஆசிர்வதிப்பான். அவனை பார்ப்பவர்கள், என்ன ஒரு மனுஷன், சமூகத்துக்காகவே வாழ்ற ஒரு சேவகர் என்றுதான் சொல்வார்கள். அவனது கைகளை குலுக்கும்போது அவன் எவ்வளவு மென்மையானவன் என்பது குலுக்குபவர்களுக்கு தெரியும். அவன் புன்னகைக்கும் போது அவன் கண்களில் பெரும்பாலும் நேர்மையே குடியிருக்கும். ஆனால் அந்த புன்னகை ஒரு முகமூடி. அந்த கண்களுக்குள் இன்னொரு உலகம், ஒரு இருண்ட உலகம் மறைந்திருந்தது. இரவு வீட்டில் அனைவரின் சுவாசம் அடங்கிய பிறகு அவனது சுவாசம் மட்டும் சீராக கேட்டது. மரப்படிகளில் இறங்கினான். ஒவ்வொரு படியிலும் எழுந்த கிரீச் என்ற சத்தம் அந்த மௌனமான வீட்டிற்குள் ஒரு அபாய மணியைப் போல ஒலித்தது. அடித்தளத்து கதவை திறந்ததும் ஈரமான மண்ணின் வாசனையும் பூஞ்சையின் நெடியும் அவன் முகத்தில் அறைந்தன. ஒற்றை பல்பொன்று மங்கிய மஞ்சள் ஒளியை உமிழ்ந்து சுவர்களில் நீண்ட கோரமான நிழல்களை வரைந்தது. அங்கே ஒரு மூலையில் அந்த உலோகப் பெட்டி இருந்தது. அதன் குளிர்ச்சி அவன் விரல்களில் ஊடுருவியது. பூட்டின் கிளிக் என்ற சத்தம் அந்த மௌனத்தில் ஒரு துப்பாக்கி வெடிப்பது போல ஒலித்தது. பெட்டியை திறந்தான். முதலில் அந்த கைக்கடியாரம் அதன் கண்ணாடி முகப்பை மெதுவாக வருடினான். அதன் முட்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே உறைந்து போயிருந்தன. அடுத்து ஒரு துண்டு பட்டுத் துணி. அதை முகத்தின் அருகே கொண்டு சென்றபோது மங்கிப்போன ஒரு வாசனை திரவியத்தின் வாசனை, ஒரு தொலைந்து போன ஆத்மாவின் கதையை சொல்லும் அந்த வாசனை.
அந்த ஓட்டுநர் உரிமங்கள் பிளாஸ்டிக்குள் சிக்கிக்கொண்டு உறைந்து போன புன்னகைகள். அவன் சுவாசம் ஆழமானது. அவன் காதுகளில் அவை மீண்டும் ஒலித்தன. அந்த ஓலம், அந்த கெஞ்சல், அந்த கடைசி மூச்சு. அவன் மெதுவாக ஒரு பெண்ணின் உடையை எடுத்தான். அதை தன் மீது அணிந்தபோது அந்த துணியின் ஸ்பரிசம் அவன் தோளில் ஒரு விதமான மின்சாரத்தை பாய்ச்சியது. பழைய கேமரா ஷட்டரை மூடித்திறக்கும் கிளிக் என்ற சத்தம் அந்த அடித்தளத்தின் அமைதியை கிழித்தது. இந்த அடித்தளம் அவனது ராஜ்யம். அவன் வரைந்த வரைபடங்கள் அவனது ராஜ்யத்தின் சட்டங்கள். இங்கே அவனே அரசன், அவனே கடவுள். இது வழக்கமாக நடப்பதுதான். அந்த பெட்டியை மீண்டும் பூட்டிவிட்டு மெதுவாக மாடிக்கு வருவான். அவன் தனது குழந்தையின் அரைக்கதவை திறந்து பார்ப்பான். அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் தன் மகளின் நெற்றியில் முத்தமிடுவான். அந்த கைகள் சில மணி நேரங்களுக்கு முன்பு ஒரு உயிரை பறித்த அதே கைகள். அவனது உதடுகள் சில மணி நேரங்களுக்கு முன்பு கொடூரமான வார்த்தைகளை பேசிய அதே உதடுகள். டென்னிஸ் ரேடர் இரட்டை வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். ஒன்று வெளிச்சத்தில், மற்றொன்று இருளில். விச்சிட்டா போலீஸ் தேடிக்கொண்டிருந்த அந்த பிடிகே என்ற அசுரன் அவர்களுக்கு பாதுகாப்பு ஆலோசனைகள் வழங்கும் இடிடி செக்யூரிட்டி சர்வீசஸ் நிறுவனத்தில் வேலை செய்வான் என்பதை யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது என்பதை உணர்ந்து புன்னகைத்தான். பிடிகேவின் கோப்புகள் தூசியடைந்து அலமாரிகளில் இருண்ட மூலைக்குச் சென்றன. விச்சிட்டா நகரம் அந்த பயங்கரமான நினைவுகளை மறக்க முயன்றது. சம்பவம் இல்லாத நாட்கள். அந்த நிழல் நிரந்தரமாக மறைந்துவிட்டதாக கிட்டத்தட்ட எல்லோரும் நம்பிவிட்டனர். கிட்டத்தட்ட நம்பிவிட்டனர். கிட்டத்தட்ட மறந்தே விட்டனர். ஆனால் முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அந்த நிழல் மீண்டும் பேசியது. உள்ளூர் தொலைக்காட்சி நிலையத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. அது பிடிகேவிடமிருந்து. பல வருட மௌனத்திற்கு பிறகு அவன் மீண்டும் தன் ஆட்டத்தை தொடங்கியிருந்தான். கடிதங்கள், பொட்டலங்கள் என அவன் தொடர்ந்து அனுப்பிக் கொண்டே இருந்தான். அந்த கடிதத்தில் அவன் போலீசாருக்கு ஒரு திமிரான கேள்வி கேட்டிருந்தான். எனக்கு லெட்டர் அனுப்பி அனுப்பி போர் அடிச்சு போச்சு. உங்களால் என்னை கண்டுபிடிக்கவே முடியல. நானும் டெக்னாலஜியில் அப்கிரேட் ஆகிட்டேன். அடுத்த வாட்டி வேணால் வித்தியாசமாக ஒரு ஃபிளாப்பி டிஸ்காக தகவல் அனுப்புகிறேன். உங்களால் என்னை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஓ ஆச்சோ, இந்த சவாலுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் சொல்லுங்கள். இல்லைனா இந்த முறையும் தோற்று போயிடுங்க. விச்சிட்டா போலீஸ் இந்த வாய்ப்பை நழுவ விட விரும்பவில்லை. அவனது ஈகோவுக்கு தீனி போடும் விதமாக அதே ஆணவத்தில் போலீசும் செய்தித்தாள் மூலம் ரகசியமாக பதிலளித்தனர். முடிஞ்சா அனுப்பி பார்றா.
பிப்ரவரி இரண்டாயிரத்து ஐந்து. ஒரு பழுப்பு நிற காகிதப் பொட்டலம் தொலைக்காட்சி நிலையத்தின் வரவேற்பு அறையில் இருந்த மேஜையின் மீது அது அனாதையாக கிடந்தது. அதன் மீது எந்த விலாசமும் இல்லை, ஒரு எச்சரிக்கை மட்டுமே. அந்த பார்சல் ஃபாரன்சிக் ஆய்வகத்தின் ஸ்டீல் மேஜை மீது வைக்கப்பட்டது. ஒரு எக்ஸ்பர்ட் லேட்டெக்ஸ் கையுறையின் இறுக்கத்தை உணர்ந்தவாறே அந்த காகிதத்தை மெதுவாக கிழித்தார். உள்ளே அந்த ஊதா நிற ஃபிளாப்பி டிஸ்க் எடுத்துக்கொண்டு கணினி அருகே நடந்தார். அந்த கணினி அறையில் கணினிகளின் சீரான ஹம் சத்தம் மட்டுமே. அந்த டிஸ்கை அவர் டிரைவிற்குள் செருகிய போது ஒரு திருப்திகரமான கிளிக் சத்தம் கேட்டது. சில வினாடிகளில் அந்த டிஸ்க் டிரைவின் உயிரோட்டமான வர் என்ற சத்தம். கருப்புத் தரையில் பச்சை நிற எழுத்துக்கள் வேகமாக ஓடின. தரையில் பச்சை நிற எழுத்துக்கள் வேகமாக ஓடின. அவரது விரல்கள் கீபோர்டில். இப்போது கருப்புத் திரையில் அந்த ஒற்றை பச்சைக்கோடு மட்டும் துடித்துக் கொண்டிருந்தது. அதே வார்த்தைகள் டிஜிட்டல் வடிவில், அதே திமிர், தன்னை பிடிக்க முடியாது என்கிற திமிர். போலீஸ் அந்த டிஜிட்டல் ஃபைல் யாரால் எப்போது உருவாக்கப்பட்டது என்பதை ஆராய்ந்தனர். தெளிவாகத் தெரிந்தது, அந்த ஆவணம் கடைசியாக டென்னிஸ் என்பவரால் மாற்றப்பட்டது. உருவாக்கியவர் என்ற இடத்தில் சர்ச்சின் பெயர் துல்லியமாக இருந்தது, கிரைஸ்ட் லூதரன் சர்ச். அவனது டிஜிட்டல் தடயங்கள் முழுவதுமாக கிடைத்தது. அனுப்பியவன் கம்ப்யூட்டரில் கத்துக்குட்டி என்பது புரிந்தது. சர்ச் என்பதை பார்த்ததும் அந்த அறையில் இருந்த அதிகாரிகளின் இதயத் துடிப்பு ஒரு கணம் நின்றது. உடனடியாக விசாரணை தொடங்கியது. அந்த சர்ச் பற்றிய விவரங்களை உடனடியாக சேகரித்தனர். சர்ச் கவுன்சில் தலைவராக இருந்தவர் பெயர் அதே டென்னிஸ் ராடர். எல்லாம் தெளிவாக இருந்தது. ஆனால் ஆதாரம் தேவைப்பட்டது. போலீஸ் டிஎன்ஏ வழியை தேர்ந்தெடுத்தனர். டென்னிஸ் மகளின் மருத்துவ பதிவுகளை பெற நீதிமன்ற உத்தரவை பெற்றனர். ரகசியமாக அவள் கல்லூரி மருத்துவமனையில் கொடுத்திருந்த பாப்ஸ்மியர் மாதிரியிலிருந்து டிஎன்ஏ பிரித்தெடுத்தனர். பிடிகே கொலை கலன்களிலிருந்து கிடைத்த டிஎன்ஏவுடன் அதை ஒப்பிட்டு பார்த்தனர். முடிவு வந்தது, நூறு சதவீத மேட்சிங். அந்த முப்பது வருட நிழலுக்கு இப்போது ஒரு முகமும் ஒரு பெயரும் ஒரு விலாசமும் கிடைத்துவிட்டது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து ஐந்து. டென்னிஸ் ராடர் தனது மதிய உணவு இடைவேளைக்குப் பிறகு வீட்டிற்குள் காரில் சென்று கொண்டிருந்தான். திடீரென அவனது காரின் பின்பக்க கண்ணாடியில் சிவப்பு மற்றும் நீல விளக்குகள் மின்னின. போலீஸ் கார்களின் சைரன் சத்தம் தெருவையே நிறைத்தது. அவனை சுற்றி வளைத்தனர். ஒரு அதிகாரி அவனிடம் வந்தார். டென்னிஸ் ராடர், எஸ், உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம்.
டென்னிஸ் ரேடர் ஒரு நொடி யோசித்தான். பின்னர் அவனது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்தனர். அவன் தனது ஒவ்வொரு கொலையையும் மிக விரிவாக முப்பது மணி நேரத்திற்கு மேலாக விவரித்தான். எந்தவித உணர்ச்சியுமின்றி. பிடிகேவின் கதை முடிவுக்கு வந்தது. கைது, நீதிமன்ற விசாரணைக்குப் பிறகு டென்னிஸ் ரேடரின் உலகம் இப்போது சுருங்கிவிட்டது. ஒரு எட்டுக்கு பத்து அடி கொண்ட செல்தான் அவனது உலகம். எல்டோரோ சிறைச்சாலையில் இப்போது அவன் ஒரு எண் மட்டுமே, கைதி எண். அவனுக்கு இரவோ பகலோ இல்லை. ஒரே மாதிரியா ஒரே மாதிரியான நிமிடங்கள், ஒரே மாதிரியான மணி நேரங்கள். அவன் கைதுக்குப் பிறகுதான் அந்த விச்சிட்டா நகரத்துக்கு மூச்சு வந்தது. பி டி கே என்ற மூன்று எழுத்துக்கள் இனி யாரையும் பயமுறுத்தப் போவதில்லை. அந்த நிழல் இப்போது ஒரு வயதான கண்ணாடி அணிந்த மனிதனின் முகம். ஆனால் அவன் ஏற்படுத்தியிருந்த பாதிப்பு இன்னும் காற்றில் கலந்திருக்கிறது. பல வருடங்களாக விச்சிட்டா மக்கள் தங்கள் வீட்டு ஜன்னல்களை ஒருவித சந்தேகத்துடனேயே பார்த்தார்கள். புதிதாக யார் வீட்டுக்கு யார் என்றல்ல, ஏரியாவிற்கு யார் புதிதாக வந்தாலும் அவர்களை பயத்துடன் பார்த்தார்கள். இப்போது வேண்டுமானால் அந்த பயம் குறைந்திருக்கலாம். ஆனால் அந்த எச்சரிக்கை உணர்வு அவர்களின் இரத்தத்தில் கலந்திருந்தது. வீடுகளின் கதவுகளில் கூடுதல் பூட்டுகள் பொருத்தப்பட்டன. குழந்தைகளுக்கு முன்பை விட அதிக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இறந்து போன ஒட்டேர குடும்பம் வாழ்ந்த வீடு இப்போது அந்த இடத்தில் இல்லை. அது இடிக்கப்பட்டு ஒரு வெற்றுமனையாக மாறிவிட்டது. அந்த இடத்தில் இப்போது புற்கள் வளர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த மண்ணுக்கு கீழே ஒரு கொடூர சரித்திரம் புதைந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு டென்னிஸ் ரேடர் கைது ஒரு விதமான முடிவை கொடுத்தது. சட்டத்தின் முன் நீதி நிலைநாட்டப்பட்டது. ஆனால் இழந்தவர்கள் இழந்ததுதான். விச்சிட்டா இப்போது ஒரு பாதுகாப்பான நகரம். ஆனால் அதன் நினைவுகளின் ஆழத்தில் பிடிகே என்ற ஆறாத வடு என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆல்ரைட் மக்களே, இந்த உண்மை சம்பவம் ஒரு வித்தியாசமான முயற்சியா கிரைம் நாவல் மாதிரி கேட்டது எப்படி இருந்தது? இதே மாதிரி கன்டினியூ பண்ணலாமா, இல்லை வழக்கமாக எல்லார் மாதிரியும் டாக்குமெண்ட்ரி, இல்லைனா ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டிங் ஸ்டைலில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் நன்றி.